அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி உள்ள பொருட்கள்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் விக்கிரகம். இந்த விநாயகர் விக்கிரகம் பாருங்கள், full and full made in பிரான்ஸில் செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ஹேண்ட்மேடு, எவ்வளோ கலை நுணுக்கமோடு இருக்குது பாருங்கள். முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மாட விளக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 700 கிராம்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மாட விளக்கு தான் இது. இது பாருங்கள், பழைய எழுத்துக்கள் இதில் எழுதியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வெயிட்டு பார்த்திங்கன்னா 600 கிராமுக்கு மேலே இருக்கும். பியூர் பிரான்ஸ் இது. ரொம்ப ரேர் பேட்டர்ன் லேம்ப்பு பாருங்கள், வி ஷேஃபில் இருக்கும். இதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு விளக்கு ஸ்டாண்டு, சின்ன ஸ்டாண்டு. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் போட்ட தட்டு, நம்ம பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தட்டு. இதில் பார்த்திங்கன்னா நடுப்புற இந்த பேர்டு இருக்கும். ஒரே மாதிரி ரெண்டு மாட விளக்கு பாருங்கள், ஒரே மாதிரியே இருக்குது ரெண்டு மாட விளக்கு. ஸோ பேராக ரெண்டு விளக்கு ஏற்றுறவங்க இந்த ரெண்டு விளக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரத்தி. இது வந்து சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சூடம் காமிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 in 1 பர்பஸாக நம்ம இது பண்ணும்போது சாம்பிராணியும் அதில் போட்டுக்கலாம், சூடம் இதில் காமிச்சிக்கலாம். இல்லை தீபம் ஏற்றுறதுனா இதில் ஏற்றிக்கலாம். ஸோ பியூர் antique இது பாருங்கள், எல்லாம் கம்மியான விலைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன டப்பா, 2.5 இன்ச்சு ஹைட் இருக்குது பாருங்கள். ஸோ இது ஏதாவது நம்ம கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு bronze பவுலு. இந்த bronze பவுல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனாக இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே நல்லா க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். ஸோ குழந்தைக்கு சரலாக்கு ஊட்டுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி கரண்டி, பியூர் முறி. இது குழம்புல போட்டால் கெட்டு போகாதாங்க, சாம்பாரில் போடலாமா, புளி போட்டதில் போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கெட்டு போகாது. அதுக்காக உள்ளது அந்த முறி. அதே மாதிரியே பாருங்கள், முறிக்கரண்டிலே சாதம் எடுக்கிறதுக்கு அப்படி இல்லைன்னா வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது ரெண்டு கரண்டியுமே பார்த்தீங்கன்னா. அடுத்தது பாருங்கள், இது டீ ஃபில்ட்ரு. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டீ ஃபில்ட்ரு தான் அது.
அடுத்தது காஃபி டம்ளர்லேயே பார்த்திங்கன்னா பிரான்ஸ் காஃபி டம்ளர். இது வந்து பால் கோவலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பால் ஊற்றி வச்சுக்கிறது கிச்சனில் ஏதாவது அளக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ட்ரெடிஷ்னல் பாட்டு தான், இது ரொம்ப பழசு தான், இது பாலிஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி சின்ன சின்ன டப்பா, இது பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. அதிலே இது பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மினியேச்சர் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது, அது பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பிரான்ஸ் வாட்டர் பாட்டில் எப்படி இருக்குது பாருங்கள், பிரான்ஸ் வாட்டர் பாட்டில். அடுத்தது பாருங்கள், இது வந்து உரல், மினியேச்சர்லேயே உரல். ஸோ பிரான்ஸாக நல்லா வெயிட்டாக இருக்கும், கலட்டிக்கிற மாதிரி இருக்குது, திருப்பி நம்ம மாட்டுற மாதிரி ஆப்ஷனில் இருக்குது. அடுத்தது அம்மி. ஸோ ஒரு சோ பீஸில் ஒரு கொலு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நிப்பாட்டிட்டீங்க, அது நிப்பாட்டி நின்றுக்கும் அம்மி. அடுத்தது பாருங்கள் ஆட்டுக்கல். அடுத்தது உரல். அடுத்தது நம்ம இடிப்போம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு இடிக்கிறது குடக்கல். சாரி மன்னிச்சுக்கோங்க, இது குடக்கல். அடுத்த மினியேச்சர் பாருங்கள், சின்னதாக ஒரு பாட்டு, சின்ன ஒரு கிண்ணம், அது அண்ணா கூட மாடலில் இருக்குது, பிரான்ஸ் தான். ஸோ ஃப்ளவர் பாட் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிலோ ரேஞ்சில் தான் கிடைக்குங்க, ரொம்ப ரேஞ்ச் கம்மியிலே கிடைக்கும் இதெல்லாம். ஸோ 50% தான், பாதி விலையில தான் எடுத்துக்கலாம் அதெல்லாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறையா பிராண்ட்ஸ் கலெக்ஷன் இருக்குது, ஸ்கிப் பண்ணி வெளில போயிடாதீங்க. இதுக்கப்புறம் உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் நல்ல கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது பாருங்கள், சந்தனம் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம குங்குமம் வச்சுக்கிறது எவ்வளோ டிசைன்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது புத்தர். இது பிரான்ஸு வார்ப்பு, மாட்டி வச்சுக்கிற மாதிரி மேலே.
விளக்குலே பாருங்கள், ஒரு முகம் எரியிற மாதிரி. இதுக்கு செயின் அரேஞ்ச் பண்ணி தரலாம். நம்ம செயினோடு சேர்த்து நம்ம வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம வீட்டிலே ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம். வீடுங்களில் தண்ணி குடிக்கிறதுக்கு லோட்டா, அது பாருங்கள் கோல்டன் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி லெக் வச்சுருக்கு. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பித்தளை சொம்பு, நார்மல் பித்தளை சொம்பு. அடுத்தது காது வச்ச பாத்திரம் பாருங்கள், ஏர் பவுல். நம்ம bronze டம்ளர்லேயே இது பெரிய டம்ளர், bronze டம்ளர் ஒரு 300 ml capacity. இது பியூர் மூரி bronze டம்ளர். ஸோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பிராண்ட்ஸ்லாம் ரொம்ப ஒரு ஒரு இடம் போய் தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்கிட்டு வரேன். இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 5 ஊருங்களுக்கு போய் 15-20 கடைங்களுக்கு போய் ரொம்ப அலைஞ்சி திரிஞ்சு ஒரு ஒரு பொருளாக சேகரித்து தான் அந்த வீடியோ போட முடியுது. ஏன்னா பொருட்கள் வந்து ரொம்ப தட்டுப்பாடாகிடுச்சு, பழைய மாதிரி கிடைக்கிறது இல்லை. இது செய்கிறதுக்கும் ஆள் கிடையாது இந்த குவாலிட்டியாக நமக்கு செய்கிறதுக்கு. இது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். பிராண்ட்ஸில் செம்ம வெயிட்டாக இருக்கும் இது. இங்கே பாருங்கள். ஸோ தண்ணி வச்சுக்கிறதுக்கு, வீட்டில் ஏதாவது பால் வச்சுக்கிறதுக்கு, இல்லை கலசம், சாமி கலசம் வைக்கிறதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நல்ல சேஃப் இருக்குது பாருங்கள். இப்போ நான் வரலட்சுமி நோம்புக்கு நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி வச்சு தானே நீங்கள் முகம் வைப்பீங்க. அப்போ வைக்கும்போது அந்த உருண்டை பானை வச்சிங்கன்னா ஒரு சேஃப்லெஸ்ஸாக இருக்கும்ல. இது பாருங்கள், இதை யூஸ் பண்ணலாம். இது மேலே நீங்கள் தேங்காய் வச்சு இதில் சாமி நீங்கள் இது பண்ணும்போது ஒரு சேஃபாக இருக்கும். இது வந்து பிராண்ட்ஸ் ஒரு 2 kgக்கு மேலே வெயிட்டும் இருக்கும். ஸோ அந்தாண்ட அந்தாண்ட இப்படி கவுராது தண்ணி ஊற்றும் போது. இந்த மாதிரி வெயிட்டானது தான் வைக்க முடியும். நம்ம பித்தளை பானை நார்மலாக நீங்கள் தோண்டி அந்த மாதிரி வச்சிங்கன்னா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறதுனால இது சாயாது, அவ்வளோ கனமாக இருக்குது. ஸோ இது நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. தண்ணி குடிக்கிறதுக்கு சின்ன சொம்பு பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். இப்போ காமிக்கிறது எல்லாமே பிராண்ட்ஸ் தான், ஒன் பை ஒன்னாக பிராண்ட்ஸ் தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், bronze பவுலு சின்ன அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆப்பிள் சொம்பு. ஸோ எல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம க்ளீன் பண்ணணும். கப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சந்தன பேலா. இந்த பால் கோலை காமிச்சேன் இல்லையா, அதுலேயே இது வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் இந்த மாதிரி.
இது பார்த்திங்கன்னா பியூர் முறிங்க. முறியிலே பஞ்சபாத்திரம். பஞ்சபாத்திரம் பார்த்திங்கன்னா பிரான்ஸில் தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் முறியில் இருக்குது பஞ்சபாத்திரம் மினி. அடுத்தது பருப்புருளி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் பாருங்கள். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். ரொம்ப ரேர் பேட்டர்ன் மாடல் பாருங்கள். அதிலே இது பாருங்கள், ஈயம் பூசி கையா உருளின்னு சொல்லுவாங்க அது பாருங்கள். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்டரு தண்ணி பிடிக்குது இது கையா உருளி. அடுத்து இது பாருங்கள், அதிலே இது ரெண்டை தவிர இது பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழசு அப்படியே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அந்த மாதிரி உங்களுக்கு பாலிஷ் போட்டு தரேன். இந்த மாதிரி பளபளன்னு புதுசாக்கி தரேன். உங்களுக்கு சமைக்கவும் ஈஸியாக இருக்கும். ஈயம் வேணாலும் நான் பூசி தந்துடுறேன். ஆனால் அதுக்கு தனியாக செப்பரேட் சார்ஜு, அதையும் நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். இப்போ நான் பாலிஷ் போட்டேன்னா அந்த பாலிஷ்க்குள்ள சார்ஜை சேர்த்து தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது எல்லாருக்குமே பேசிக்காக தெரியும். ஸோ நான் இப்படி போட்டேன்னா சில பேர் வாஷ் பண்ணிக்குவீங்க. இதெல்லாம் பாருங்கள், பாலிஷே தேவையில்லை, நீங்களாக வாஷ் பண்ணிக்குவீங்க. ஸோ எதுக்கு வேஸ்ட்டாக. இது வந்து பன்னீர் தெளிக்கிறதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா வெள்ளி மாதிரி தெரியும் உங்களுக்கு. நிக்கல் கோட்டிங் வேணானாலும் நிக்கல் கோட்டிங் எடுத்துகிட்டு நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். இது வேணாங்க நிக்கல் கோட்டிங், எனக்கு மஞ்சள் கலராகவே கொடுங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் கலராக பண்ணி தருவோம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து இன்னொரு விளக்கு ஸ்டாண்டு அண்ட் bronze லேம்ப்பு, சின்ன bronze லேம்ப்பு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு இது இந்த ஸ்டாண்டு. கீழே பாருங்கள், இந்த மாதிரி கிளி வச்சுருக்கோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு சட்டி. 1 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது இந்த மாவிளக்கு சட்டி. பியூர் நாட்டு பித்தளை. அதேமாதிரி நாட்டு பித்தளை தாம்பாளம் நிறைய ரெக்யர்மெண்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு இருக்குது இந்த தாம்பாளம். வெயிட்டு பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே இருக்குது வெயிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக போட்டு போட்டால் இருக்குது பாருங்கள் நாட்டு பித்தளை தாம்பாளம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கும்பகோணம் சைடு தான் கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு பித்தளை தயாரிக்கிறாங்க. அதனால் இது கும்பகோணம் சைடு தான் நமக்கு நிறையா கிடைக்கும். நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இப்போ சல்லடை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது வீட்டில் புளி சாதம், அல்வா அந்த மாதிரி கலர்னீங்க, இல்லை மாவு ஏதாவது உலர வைக்கணும் அந்த மாதிரி பர்பஸுக்கு, இல்லை எதுக்காக வருஷத்தட்டு எடுக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 கிலோவுக்கு மேலேயே வெயிட் இருக்கும். நல்லா கனமாக இருக்குது. ஏன் பூசி இருக்குது பாருங்கள். தாம்பாளம் தான் இது. இங்கே பாருங்கள்.
பொட்டடித்த தாம்பூலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது அப்படியே நான் அந்த பக்கம் வரேன். அடுத்தது பாருங்கள், பூ உருளி. பூ உருளி வந்து 4.5 கிலோ வெயிட் இருக்குது இந்த பூ உருளி. இது நீங்கள் வந்து பாயச உருளியாகவும் வேணாலும் வச்சுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாருங்கள், கர்விங் ஒர்க்கு, ஹேண்ட்மேடு. இது மிஷின் கட்டிங் கிடையாது. இது ஃபுல்லாக இந்த என் கர்வ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேனுவலாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே ஸ்டாண்டும் இருக்குது, அப்படியே செட்டப்பாகவே இருக்குது. இந்த செட்டப்போடு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக கீழே லெக்கோடு இருக்குது பாருங்கள். அடுத்தது சின்ன ஒரு புளிசாத வாளி. புளியோதரை வாளின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, வெளில போகும்போது இந்த மாதிரி புளியோதரை எடுத்துகிட்டு போவாங்க அந்த வாளியில். கோயிலுக்கு சாமிக்கு பிரசாதம், சிவன் கோயிலுக்கெல்லாம் சாமிக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறது இந்த வாளியில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. சாமிக்கு நைவேத்தியம் பெரும்பாலும் பெருமாள் கோயிலில் புளி சாதம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த வாளி பேரே புளியோதரை வாளின்னு வந்துருச்சு. சின்ன பானை. இது வந்து என்னென்னா ஒரு காப்படி வெடிக்கும் இந்த பானை. தண்ணி பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணி பிடிக்குது, ஒரு காப்படி வெடிக்கும். பிரான்ஸு. நான் காமிச்ச நிறைய ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸாக பிராஸான்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, இதெல்லாம் பிரான்ஸு. ஸோ இது பிரான்ஸு, இது பிரான்ஸு, இது பிரான்ஸு, இந்த விளக்கு பிரான்ஸு. இது வாளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை வாளி, எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக இருக்கிறது. ஒரு 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம் அந்த குட்டி வாளியில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டு போட்டே நம்ம கொடுப்போம். வாஷ் பண்ணாமல் இருக்குது, இது வாஷ் பண்ணியிருக்கு அந்த வாளி. நான் உட்காந்து இன்றைக்கி வாஷ் பண்ணேன், இது வாஷ் பண்ணாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை நான் பாலிஷ் போட்டு கொடுத்துட்றேன். அதுலேயே பெரிய புளியோதரை வாளி. இது பாருங்கள், ரொம்ப பழமையான ஒரு பொருள் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா அடி பாட்டம் அகலமாக இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா குறுகலாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். இது எந்தளவுக்கு பழசு அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ அந்த எழுத்தை வச்சே கண்டுபிடிக்கலாம். 2 ஜென்ரேஷன் தாண்டி இருக்குது. இது எப்படி அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அகலமாக இருக்கும் கீழே, மேலே பார்த்தீங்கன்னா குறுகலாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டு, நல்ல பியூரிட்டியான இது. இட்லி பானை பாருங்கள், ரெண்டு பக்கமும் காது வச்ச இட்லி பானை.
இந்த இட்லி பானையோட உள் வியூ தான் இது. ஸோ ஈயம் இன்னும் போகாமல் ஈயத்தோடு தான் இருக்குது. ஸோ ரெடி டு குக்கு தான் இது. இது மேலே நம்ம துணி போட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணிக்கலாம், வேணால் மில்ல பாலிஷ் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேர். இப்போ நம்ம வீடியோவில் இது ரெண்டாவது வாட்டி கிடச்சிருக்கு. 126 வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த 126 வீடியோவில் 2 வாட்டி தான் இந்த மாதிரி போட்டிருக்கோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பெரிய ஐட்டங்கள். குமிழ் செம்படம் பாருங்கள், 12 இன்ச்சு ஹைட் இருக்குது, டயா 12 இன்ச்சு இருக்குது, வெயிட்டு பார்த்தீங்கன்னா 5 கிலோ இருக்குது. 10 கிலோ அளவு நம்ம கெப்பாசிட்டி போட்டு வச்சுக்கலாம் அதில். அதே மாதிரியே குமிழ் செம்படம் நிறையா நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டைப் பாட் இது. 4.5 கிலோ வெயிட் இருக்குது பாருங்கள். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம ஃப்ளவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதாக இருக்கும்ல, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு. ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்லாம் அதில் வச்சுட்டு நம்ம ஹாலில் வைக்கிறதுக்கு நல்லா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கனமாக இருக்கும். இது நம்ம நார்மலாகவே தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 லிட்டரு தண்ணி பிடிக்கும் இது. நல்ல பியூரிட்டி சூப்பராக இருக்குது இந்த பானை. தண்ணி ரெகுலராக நீங்கள் பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் வைக்கலாம். இது பாருங்கள், கொப்பரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொப்பரை தான். அந்த கொப்பரையிலே ரொம்ப பழமையான கொப்பரை, ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் உள்ள ஒரு கொப்பரை. நம்ம தண்ணி வச்சு குடிக்க முடியாது, ஏன்னா ஓப்பனாக இருக்கிறனால அதை மூட முடியாது. குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொப்பரையெல்லாம் இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெந்நீர் வைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபங்க்ஷன் வரப்போ சமைக்கிறதுக்கும் இந்த கொப்பரையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஈயத்தோடு இருக்குது. ஸோ ஈயம் போடுறதுனால கண்டிப்பாக அந்த காலத்தில் இது வந்து சமைக்கிறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க இந்த கொப்பரையை. இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரப்போ வந்து ஒரு விருந்து இந்த மாதிரி வைக்கிறப்ப இந்த கொப்பரையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த கொப்பரை தான். இப்போ இந்த மாதிரி நமக்கு மேக் பண்ண முடியாது, ஏற்கனவே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தளவுக்கு பெருசாக யாருக்காவது தேவைப்பட்டுச்சு, ரெக்யர்மெண்ட் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் பேசிஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்டில் கிடைக்கிறதோட கண்டிப்பாக ஒரு 200 ருபீஸ் கம்மியாக தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் விசாரிச்சுட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி உள்ள பிராண்ட்ஸ் அண்ட் பிராஸ் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோக்குள்ளே நான் போட்டிருந்தேன். ஸோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நிறைய பொருட்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிறைய கொரிஸ் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எதாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஒரு சில வேலையாக வெளில போனேன்னா நான் வந்து திருப்பி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிள் ஒன்று இருக்கும், அந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஃப்யூச்சர் ஆகாது. வீடியோ போட்டால் நீங்களாக பார்த்தா மட்டும்தான் அது தெரியும். ஆனால் பெல் ஐக்கான் சிம்பிள் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வீடியோ வந்து ஃப்யூச்சர் ஆகும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி.